நடந்த கூட்டத்திலே முக்கிய உரையாற்றிய பிரதி அமைச்சர் சௌரர் ஹிஸ்புல்லா அவர்களுடைய உரையினுடைய உள்ளடக்கம், அவனுடைய தொனி, அவனுடைய சாரம் போன்றவற்றை பார்க்கின்ற போது எனக்கு அவருக்கு பதில் அளிப்பதை விடவும் சில உபதேசங்களை சொல்லுவது பொருத்தம் என நினைக்கின்றேன். சில உபதேசங்களை சொல்லுவதுதான் பொருத்தம் என நினைக்கின்றேன். முதலாவது நான் அவருக்கு சொல்லக்கூடிய உபதேசம், தயவு செய்து பயப்படாதீர்கள். பயம் தோல்விக்கான முதல் படி. துணிவுடன் களத்தில் நிற்க வேண்டும். பெரும் பெரும் அரசாங்க சக்திகளோடு நீங்கள் கடந்த முறை தேர்தலில் நின்றபோது நாங்கள் மிக சாமானியர்களாக தன்னந்தனியே நின்றுதான் உங்களை இந்த களத்திலே எதிர்கொண்டோம். எமது நேர்மைதான் எமக்கு பக்கபலமாக அமைந்தது. எமது தூய்மைதான் இறைவனுடைய உதவியை பெற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு மூலமாக அமைந்தது. எனவே தயவு செய்து பயப்பட வேண்டாம். பயத்தில் உண்மைக்கு புறமான விடயங்களை உளறிவிட வேண்டாம். நிதானமாக சிந்திங்கள். சொல்வார்கள், கோபத்திலும் பயத்திலும் உணர்ச்சி வசப்பட்ட நிலையிலும் போதையிலும் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு உண்மையான அர்த்தம் சொல்ல முடியாது. கோபம், பயம், அது போன்ற உணர்ச்சி வசப்பட்ட நிலைகள் அல்லது போதை போன்ற ஒரு மனிதன் தன்னுடைய சுயத்தை, சுயநிலையை இழந்து விட்டுத்தான் அந்த உளறல்களை செய்வான். எனவே முதலில் இந்த விடயத்தை அறிவுபூர்வமாக பாருங்கள். பேசுகின்ற நீங்கள் சொல்லுகின்ற வார்த்தைக்கும் யதார்த்தங்களுக்கும் தொடர்பு இருக்கிறதா என்பதை யோசித்து பாருங்கள் என்று முதலில் நான் பிரதி அமைச்சர் ஹிஸ்புல்லாவுக்கு ஒரு சகோதரத்துவமான ஒரு ஆலோசனை சொல்லி வைக்க விரும்புகிறேன். இரண்டாவதாக, பேத்தனமாக பேச வேண்டாம் என்று சொல்ல விரும்புகிறேன். மடத்தனமாக என்பதை விடவும் பேத்தனமாக என்ற வார்த்தை பொருத்தமானது. பேத்தனமாக பேச வேண்டாம். நேற்றைய உரையிலே சொல்லப்பட்ட சில விடயங்களை கேட்டபோது எனக்கே பரிதாபமாக இருந்தது. அந்த பேச்சை கேட்டபோது உதாரணமாக PMGG காரர்கள் இந்த முறை தொப்பி சின்னத்திலே போட்டியிடுகிறார்கள். உங்களுக்கு தெரியுமா தொப்பியோட பின்னணி? இது இஸ்ரேல்காரருடைய தொப்பி. இந்த மடத்தனத்தை, இந்த முட்டாள்தனத்தை, இந்த பேத்தனத்தை எவ்வளவு காலத்துக்கு தான் சொல்ல போகிறீர்கள்? போன முறை, சென்ற முறை நாங்கள் தேர்தலுக்கு வந்தபோது மெழுகுதிரி எங்களுடைய சின்னம். உடனடியாக அதுக்கு ஒரு தப்சீர், மெழுகுதிரி தெரியுமா, இது கிறிஸ்தவருடைய சின்னம், எனவே கிறிஸ்தவருடைய பணம் வந்திருக்கிறது என்று சொன்னார்கள். நான் அல்கிராவுக்கு முன் கூட்டம் போட்டு சொன்னேன், அரசியலிலே பழம் தின்று கொட்டை போட்டவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், தேர்தல் சின்னம் ஒதுக்குகின்ற நடைமுறை பற்றியாவது உங்களுக்கு தெரியாதா? தேர்தல் சின்னத்துக்கும் கட்சியுடைய கொள்கைக்கும் சம்பந்தமே கிடைப்பதில்லை, கிடையாது. உதாரணத்துக்கு பழம்பெரும் கட்சியான ஐக்கிய தேசிய கட்சிக்கு யானை சின்னம். நீங்கள் மிருகத்தனமான கட்சி, எனவே உங்களுக்கு யானை சின்னம் என்று யாராவது சின்னம் கொடுத்தார்களா? இது ஒரு சாதாரண மனிதனுக்கும் சாதாரண குழந்தைக்கும் விளங்குகின்ற விடயம். எனவே இந்த பேத்தனமான கதைகளை கதைத்துக் கொண்டு பெரிய அரசியல் சிந்தனையாளராக அரசியல் சித்தாந்தம் பேசுபவர்களாக நடந்து கொள்ள வேண்டாம். மக்களுக்கு உங்களுடைய பேத்தனம் விளங்குகிறது. எனவே தயவு செய்து அது பற்றி கவனமாக இருங்கள் சொல்லுகின்றேன். இங்கே நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கம், உங்களுக்கு அந்த கதையை நான் சொல்ல வேண்டும். எப்படி தொப்பி கிடைத்தது? நல்லாட்சிக்கான மக்களிடத்தில் தொப்பி ஒரு சின்னமாக எப்படி தப்பி வந்தது என்று நான் ஒரு கூட்டத்திலே பேசினேன். அங்கே கச்சேரியிலே சுயேட்சைக்குள் ஒன்று என்ற வகையிலே முதலாவது அங்கே ஜி அவர்கள் உங்களுடைய சின்னத்தை தெரிவு செய்யுங்கள் சொன்னார்கள். நாங்கள் அப்பிள் பழம் என்கிற சின்னத்தை, அது தெளிவாக இருந்தது. ஒரு அரசியல் கட்சியை, ஒரு இயக்கத்தை பொறுத்தவரை சின்னம் எதற்கு பயன்படுகிறது? தங்களது கொள்கைகளை சொல்வதற்கல்ல, மக்களுக்கு தங்களை அடையாளப்படுத்துவதற்கு அவசியப்படுகிறது. தேர்தல் தினத்தன்று இந்த கட்சியினுடைய சின்னம் இது என்று மக்கள் குழப்பம் இல்லாமல் வாக்களிப்பதுதான் சின்னத்தினுடைய நோக்கம். எனவே அப்பிள் பழம் சின்னத்தை நாங்கள் தெரிவு செய்தோம். தெரிவு செய்த வேளையிலே உடனடியாக அங்கே ஹிஸ்புல்லா பிரதியமைச்சருடைய டம்மிக்களாக, அவருடைய முகவர்களாக இருந்த சில பேர் இருந்து எங்களுக்கும் அப்பிள் பழம் வேண்டும் என்றார்கள். அப்படியா, சரி என்று விட்டு ஒரு மூன்று தரப்புக்கு இடையிலே அப்பிள் பழத்துக்கான போட்டி நடக்கிறது. அங்கே ஒரு தேர்தல், இந்த தேர்தலுக்கு முன்பாக அங்கே ஒரு தேர்தல், மூன்று கட்சிகளுக்கு இடையிலே அப்பிள் பழம். அவர்களுக்கும் அந்த அப்பிள் பழம் கிடைக்கவில்லை, எங்களுக்கும் அந்த அப்பிள் பழம் கிடைக்கவில்லை. இறுதியாக இன்னொரு தரப்பு கிடைத்தது, முடிந்துவிட்டது. நாங்கள் சொன்னோம் ஜிஏடம், இந்த விளையாட்டு எங்களுக்கு வேண்டாம், இருக்கின்ற 13 14 கட்சிகளும் சின்னங்களை தெரிவு செய்துவிட்ட பிறகு மிஞ்சுகின்றவற்றை எங்களிடம் தாருங்கள், அதிலிருந்து ஒன்றை நாங்கள் தெரிவு செய்து எடுக்கிறோம். இதைவிட பணிவாக தன்னடக்கமாக எப்படி நடந்து கொள்வது? நாங்கள் போட்டிக்கு நிற்கவில்லை, கர்வத்தோடு ஆணவத்தோடு ஒரு கை பார்க்கிறோம் உங்களை நிற்கவில்லை. நாங்கள் சொன்னது சாதாரணமான விடயம். அழைத்து எல்லாரும் சின்னம் எடுத்து சென்ற பிறகு மிஞ்சி இருக்கின்ற சின்னத்தை தாருங்கள் என்றுதான் இந்த சின்னத்தை சொன்னோம். எனவே சுருக்கமாக சொல்வதென்றால், எல்லா அரசியல் எல்லா சுயேட்சை குழுக்களிடம் இருந்தும் தப்பி வந்த சின்னம் தான் தொப்பி எங்களுக்கு என்று சொல்லலாம். இது தெரியாத பிரதி அமைச்சர் இது இஸ்ரேல்காரனுடைய தொப்பி என்று சொன்னார். சாதாரண ஒரு 5ஆம் ஆண்டு புலமை பரிசு எழுதுகிற பிள்ளைக்கும் தெரியும், இஸ்ரேல்காரன் சின்ன ஒரு தொப்பி போடுவாங்க, மேல தலையில தப்பி அப்பி கொண்டிருக்கிற மாதிரி. இதெல்லாம் தெரியாம குறைஞ்சபட்சம் இது வெள்ளக்காரன தொப்பி, இது ஒரு கவுபாயிர தொப்பி, இது கிரிக்கெட் அம்பையார தொப்பின்னு சொன்னா கூட பரவாயில்ல. எனவே இது பேத்தனமான கருத்து என்று நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன். இன்னும் ஒரு உதாரணத்தை சொல்லலாம். கட்டார் நாட்டிலே 2 தினங்களுக்கு முன்னால் நாங்கள் ஒரு கூட்டத்தை நடத்தினோம். கூட்டத்திலே அங்குள்ள சகோதரர்களுக்கு இந்த ஊருடைய அரசியல் நிலவரம் என்ன, பிரச்சனைகள் என்ன, எதை நோக்கி நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கம் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது போன்ற விடயங்களை சொல்லிவிட்டு வந்தோம். இங்கே மீண்டும் மார்க்க பிரச்சனை, தொடர்ச்சியாக மார்க்க பிரச்சனை அரசியலுக்கு பயன்படுத்தி வருகின்ற அவர் இந்த முறையும் இவர்கள் மார்க்க பிரச்சனையில் ஒரு தரப்பினருடைய பிரச்சனையைத்தான் அங்கே சென்றார்கள் என்று படு அவதூறான முட்டாள்தனமான கதையை சொல்கிறார். நாங்கள் எதை பேசினோம் என்பது இந்த எங்களுடைய இணையதளத்திலே போட்டிருக்கிறோம். அந்த ஒளிப்பதிவு அப்படியே இருக்கிறது. அதை கேட்கின்ற யாருக்கும் அதனை தெரிந்து கொள்ள முடியும். இப்படியாக இன்னும் ஒன்று, இவர்கள் சம்பளம் எடுக்க மாட்டோம் என்று நகரசபையிலே சம்பளம் பெற மாட்டோம் என்று சென்றார்கள். அவருடைய சூராசபை உறுப்பினர் ஹாரூன் தான் அதிக சம்பளத்தை எடுத்தார் என்று இன்னும் ஒரு பேத்தனமான கருத்து. சம்பளத்தை எடுத்து பொதுமக்களுக்கு மக்கள் பணியிலே செலவிட்டு வருகிறோம். பல்வேறு கடமைகளுக்காக பல்வேறு மக்களுடைய பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகளை தானும் தீர்ப்பதற்கு நாங்கள் அதனை பயன்படுத்தி இருக்கிறோம் என்பதை மிக தெளிவாக சொல்லி வருகிறோம். மக்களும் தெளிவாக இருக்கிறார்கள். ஹைராத் நகரிலே கடற்கரையிலே இங்கு ஜஹரா இஸ்புல்லா என்ன பாடசாலை, இஸ்புல்லா ஜஹரா பாடசாலையிலே உள்ளவர்களிடம் கேட்டால் தெரியும், சகோதரர் ஹாரூன் அவர்கள், அதுபோல இன்னும் நல்லாட்சிக்கான மக்களுடைய இயக்கத்தினுடைய உறுப்பினர்கள் எடுத்த சம்பளமும் அதற்கு மேலதிகமாக அவருடைய சொந்த பணமும் சேர்ந்து எப்படி மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கிறது என்பது மக்களுக்கு தெரியும். நாங்கள் அங்கே 5ஆம் ஆண்டு இந்த எங்களுடைய இலவச அபியாச கோப்பிகளை வழங்குகின்ற நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருந்த போது மிகவும் ஆதங்கப்பட்டு அந்த பாடசாலை ஆசிரியர்கள் பேசினார்கள். சொன்னார்கள், இந்த பாடசாலை யாருமே கண்டுகொள்ளாத பாடசாலை, புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, மிகவும் பின்தங்கியது. இதற்கு மின்சார வசதி தேவையில்லாமல் நாங்கள் எத்தனையோ அரசியல்வாதிகளிடம் எத்தனையோ முகவர்களிடம் சொல்லி பார்த்திருக்கிறோம், எதுவுமே நடக்கவில்லை. இறுதியாக சந்தர்ப்பவசமாக அங்கே வந்த சகோதரர் ஹாரூன் அவர்களிடம் சொன்னோம், உடனடியாக நிவர்த்தி செய்து வைத்தார். வெறும் 13,000 ரூபாய் காசு. அந்த மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு தேவைப்பட்டதெல்லாம் வெறும் 13,000 ரூபாய் காசு. ஆக பின்தங்கிய அந்த ஹைராத் நகர் மக்களுடைய பிரச்சனைகளை கூட என்னவென்று கண்டுகொள்ள முடியாத நிலையிலேதான் பிரதி அமைச்சர் போன்ற அரசியல் ஜாம்பவான்கள் இருந்திருக்கிறார்கள். இருந்துவிட்டு இப்போது வந்து ஹாரூன் அங்கே அதிக சம்பளம் எடுத்தார் என்று பேத்தனமாக கருத்து சொல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். Kattankudy யிலே நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கத்துக்கு ஆதரவு வழங்குவர்கள் தவிர எதிரணியிலே உள்ள சகோதரர்களுக்கும் தெரியும் நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கத்தினுடைய உறுப்பினர்கள் எடுக்கின்ற சம்பள பணம் பொதுமக்களுக்காக செலவழிக்கப்படுகிறது. எழுத்திலே கொடுத்திருக்கிறோம், பத்திரிகைகளை செலவழித்தவற்றை காட்டியிருக்கிறோம், மக்கள் அதற்கு சாட்சியாக இருக்கிறார்கள். இருக்கின்ற நிலையில் எப்படி மக்களை எப்படி பேக்காட்ட முடியும்? இப்படி பேத்தனமான கதைகளை சொல்லி தொடர்ந்து மக்களை பேக்காட்டுவதற்கு முயற்சிக்க வேண்டாம் என்று கூறிக்கொள்கிறேன்.
அடுத்தது, முதலில் பயப்பட வேண்டாம். இரண்டாவது பேத்தனமாக பேச வேண்டாம். என்னுடைய மூன்றாவது ஆலோசனை, இஸ்லாம் பற்றி கொஞ்சம் விரிவாக நீங்கள் படித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீங்கள் எப்போதும் இந்த ஊரை இஸ்லாமியமயப்படுத்துவதாக, இந்த ஊருக்கான இஸ்லாமிய தேவையாக எதை காட்டுகின்றீர்கள் என்றால், ஈச்ச மரத்தை நாட்டுவது, மாட்டிய மரத்துக்கு கீழால் லைட்டு போடுவது, அங்கு எங்கே ஒரு பாங்கி அங்கு ஒலிபரப்பு செய்வது, இஸ்லாத்துக்கும் ஈச்ச மரத்துக்கும் சம்பந்தம் இருப்பதாக யாரும் சொல்ல மாட்டார்கள். ஒரு பேத்தனமான கருத்து. இஸ்லாத்துக்கும் ஈச்ச மரத்துக்கும் அரபு நாட்டுக்கும் சம்பந்தம் இருக்கிறதே தவிர ஈச்ச மரத்துக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இருப்பதாக இஸ்லாம் எங்கும் சொல்லவில்லை. நீங்கள் ஆளுக்கு ஒரு ஈச்ச மரத்தை வளர்த்து நன்மையை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் சொல்லவில்லை. ஆனால் இஸ்லாம் கண்டிப்பாக சமூகத்திலே வளர்க்க வேண்டிய பல விடயங்களை சொல்லியிருக்கிறது. என்னது? சமூக ஒழுக்கம், உண்மை, நேர்மை, சகோதரத்துவம், அமானிதம் பேணும் பண்பு, சத்தியம் போன்ற நல்ல குணாம்சங்களை சமூகத்திலே வளர்க்க வேண்டும் என்று இஸ்லாம் கண்டிப்பாக சொல்கிறது. ஆக இஸ்லாம் வளர்க்க சொன்ன விடயங்களை ஒருபுறம் வைத்துவிட்டு இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லாத ஈச்ச மரத்தை வளர்த்து அதனை அழகு பார்த்து, அதனை அழகு பார்ப்பதுதான் இஸ்லாம் என்றும் மக்களுக்கு இங்கே சொல்லுகின்ற அறிவீனமான விடயங்களை செய்வதை விட்டுவிட்டு, இஸ்லாம் என்பது என்ன, இஸ்லாம் எந்த அமானிதத்தை பாதுகாக்க சொல்கிறது, ஒரு தலைமைத்துவம் எவ்வளவு தூரம் தன்னடக்கமாக இருக்க வேண்டும் என இஸ்லாம் சொல்லுகிறது, எவ்வளவு தூரம் இரையச்சம் கொண்டதாக இஸ்லாம் இருக்க வேண்டும் என சொல்லுகிறது போன்ற விடயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இங்குள்ள உலமாக்கள் நிறைய நிறைய இருக்கிறார்கள். தேர்தல் காலத்திலாவது கொஞ்சம் நேரம் ஒதுக்கி நீங்கள் அதனை படித்துக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். நான்காவது உபதேசம், ஆணவத்தை விட்டுவிடுங்கள். ஆணவம் அழித்துவிடும். ஆணவம் அழித்துவிடும். ஆணவம் ஃபிரௌன் தொடக்கம் ஹுஸ்னி முபாரக் வரை நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கொடுங்கோலர்களை பதவியில் இருந்தவர்களை அழித்திருக்கிறது என்பதை முன்னுதாரணமாக எடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்கிறீர்கள்? தேர்தலை நான் வெல்லுவேன், என்னை யாரும் தோற்கடிக்க முடியாது, 25 வருடமாக இருக்கின்ற என்னை அசைக்க முடியாது, இறைவன் மேலே இருக்கிறான் என்பதை மறந்துவிட வேண்டாம். இறைவன் பார்த்துக் கொண்டிருக்கிறான். எனக்கு ஞாபகம் இருக்கிறது, இவர் பிரதி அமைச்சர் தோற்றுப்போன ஒரு பாராளுமன்ற தேர்தல், அந்த ஆண்டு எனக்கு ஞாபகம் இல்லை, ஒரு தேர்தலிலே அது ஒரு தேர்தலிலே கொழும்பிலே சந்தித்த போது அவருடைய மிக நெருங்கிய ஒரு ஆதரவாளர் அடித்து சொன்னார், இந்த முறை சேர் வெல்வார், இந்த முறை சேர் வெல்வார். எப்படி சொல்றீங்க? அல்ல சார் எல்லா வியூகம் வச்சிருக்கிறார், வெல்வார். நான் சொன்னேன், சார் மட்டும் இருந்தா சரி, அல்லாஹ்வும் இருக்கிறானே என்று அவரிடம் சொன்னேன். இறைவனும் இருக்கிறான். இறைவன் இல்லாத பூமியில் சேர் இருந்தால் பிரச்சனை இல்லை. இறைவனுடைய கட்டுப்பாட்டில் சேர் இருக்கிறார். அனைத்தையும் அறிந்தவனாக, அனைத்து மீது சக்தி கொண்டவனாக இருக்கிறான் என்று நான் அவருக்கு சற்று எச்சரிக்கை செய்தேன். இறைவனுடைய நாட்டப்படி அப்படித்தான் நடந்து முடிந்தது. எனவே இந்த ஆணவம் வேண்டாம். நான் செய்து முடிப்பேன், நான் அழித்து முடிப்பேன், நான் ஆக்குவேன் அல்லது அழிப்பேன் என்கிற ஆணவம் வேண்டாம். அறிவுக்கு இடமளியுங்கள், தன்னடக்கத்தோடு நடந்து கொள்ளுங்கள். இஸ்லாம் எப்போதும் சொல்லுகின்ற ஒரு வழிமுறை இருக்கிறது. உங்களை நோக்கி வெற்றி வருகின்ற போது, உங்களை நோக்கி வெற்றி வருகின்ற போது நீங்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து கொள்ளுங்கள், அதே போல தௌபா செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லும். ஏனென்றால் மனிதனுடைய பலவீனம் என்னவென்று இறைவனுக்கு தெரியும். எப்போதெல்லாம் மனிதனுக்கு வெற்றி கிடைக்கிறதோ, ஒரு பதவி கிடைக்கிறதோ, அப்போது அவன் தன்னை மறந்துவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவேதான் இறைவனிடம் தௌபா, பாவ மன்னிப்பு செய்து கொள்ளுங்கள், இறைவனை புகழ்ந்து கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. இதனையும் உங்களுக்கு நான் ஒரு உபதேசமாக சொல்லி வைக்க விரும்புகிறேன். எனவே ஏனென்றால் இந்த சமூகத்திலே நீங்களும் நேர்மையான பங்களிப்பை செய்ய வேண்டும் என்றுதான் நாங்கள் எதிர்பார்க்கிறோமே தவிர உங்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் சமூகத்துக்கு நேர்மையாக நீங்கள் எதை செய்ய வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்பதைத்தான் உங்களால் இதுவரை புரிந்து கொள்ள முடியவில்லை. உங்களோடு பல பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கிறோம், பல கலந்துரையாடல்களை நடத்தியிருக்கிறோம், பல சந்திப்புகளை செய்திருக்கிறோம். ஒவ்வொரு சந்திப்பிலும் இந்த சமூகத்திலே தலைமைத்துவமும் அரசியலும் சமூக நிர்வாகமும் எப்படி இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம், எப்படி இருக்க வேண்டும் என்று சமூகத்துக்காக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அதில் அதனை சிறிதளவு தூரம் சிறிதளவு ஏனும் நீங்கள் புரிந்து கொண்டதாக காணவில்லை. எனவேதான் இந்த சந்தர்ப்பத்திலே இந்த ஒரு சகோதரத்துவமான இந்த உபதேசத்தை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும் என நினைத்தேன். இறுதியாக இன்னும் ஒரு விடயத்துக்கு மாத்திரம் பதிலளித்து நான் முடித்துக் கொள்கிறேன்.